புத்தம்புது சிந்தனைகள் விடியலின் எழுச்சியோடு புது வெள்ளமென தரணியில் இன்பங்கள் பொங்க அனைத்து சமூக சொந்தங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள். கல்முனை வடக்கில் இன்று கருப்பு சித்திரை அனுஷ்டிப்பு. சித்திரை புத்தாண்டில் இரண்டாவது தமிழரசு கட்சி ஒற்றுமையாக செயல்பட வேண்டும். CVK Sivagnanam வேண்டுகோள். தேர்தல்களை குறிவைத்து உருவாகவுள்ள புதிய இடதுசாரி கூட்டணி வெளியான அறிவிப்பு. இலங்கை ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் நீடிப்பு. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இன்று நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். குரோதி சித்திரை புதுவருடம் மலர்ந்துள்ளது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நேற்றிரவு 8:15 அளவில் குரோதி புதுவருடம் பிறந்துள்ளது. அத்துடன் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நேற்றிரவு 9:04 அளவில் குரோதி வருடம் மலர்ந்துள்ளது. மலர்ந்துள்ள குரோதி புதுவருடத்தை பட்டாசு கொளுத்தி நாட்டின் பல பாகங்களிலும் உள்ள மக்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். புத்தாண்டு காலத்தில் முன்னெடுக்கப்படும் கொண்டாட்ட நிகழ்வுகளின் போது விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு காவல்துறை தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது 14,000 காவல்துறை உத்தியோகத்தர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பணிப்புரையின் கீழ் குறித்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதற்கமைய 14,000 காவல்துறை உத்தியோகத்தர்கள், 500 காவல்துறை விசேட அதிரடி படையினர் மற்றும் 400 இராணுவத்தினர் இந்த பாதுகாப்பு வேலை திட்டத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்கள் மூலம் ஏற்படும் ஆட்சி மாற்றம் மற்றும் கொள்கை மாற்றங்கள் நாட்டின் பொருளாதார மீட்சி பாதையில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் பொதுவாக நிலைத்தன்மையை அடைந்து வரும் நிலையில் அதனை பாதிக்காத வகையில் தேர்தல் நடத்தப்படுவது சிறந்தது என அந்த வங்கி கூறியுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் கடந்த 2022ஆம் ஆண்டில் எதிர்பாராத வகையில் வீழ்ச்சியடைந்தது. இதனால் இலங்கை பல பிரச்சினைகளை எதிர்நோக்கியிருந்த நிலையில் சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் உதவி கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து தற்போது இலங்கையின் பொருளாதாரம் மேம்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. எனினும் இந்த ஆண்டு இலங்கையில் நடைபெறும் தேர்தல்களினால் பொருளாதார வளர்ச்சி பாதிக்கப்படக்கூடும் என அந்த வங்கி வலியுறுத்தியுள்ளது. தேர்தல்களை குறிவைத்து இடதுசாரி கூட்டணி ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் தெற்கு அரசியலில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த அரசியலில் விமல் வீரவன்ச, வாசுதேவ நாணயக்கார, உதய கம்மன்பில, கம்யூனிஸ்ட் கட்சியின் பிரதிநிதிகள் டலஸ் அழகப்பெரும, ரொஷான் ரணசிங்க உள்ளிட்ட தரப்பினர் இணைந்துள்ளதுடன் தயாசிறி ஜெயசேகரவும் இதில் இணைய உள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்தே இந்த கூட்டணிக்கான ஏற்பாடுகள் இடம்பெறுகின்றன. இடதுசாரி கூட்டணியாக மே தினத்தை நடத்துவது பற்றியும் கலந்துரையாடப்பட்டு வருவதுடன் விமல் தரப்பின் மே தின கூட்டம் கிருளப்பனையில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் நபர் ஒருவரை ஆதரிப்பதா அல்லது தமது அணியில் ஒருவரை களம் இறக்குவதா என்பது பற்றி இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விஜயதாச ராஜபக்சவை இடதுசாரி கூட்டணியில் களமிறக்கலாம் என்ற யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதுடன் இது பற்றி உறுதியான தகவல் வெளியாகவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியினராகிய நாம் சித்திரை புத்தாண்டிலிருந்தாவது பேதங்களை களைந்து நபர்களாகவோ கூட்டாகவோ அணிகளாகவோ நின்று பேசுவதை தவிர்த்து, குறிப்பாக அணிகள் என்ற நிலையை தவிர்த்து கட்சி என்ற ஒரு பொது சிந்தனையில் வந்து ஒற்றுமையாக ஒரே கட்சியாக செயல்படுவோம் என்று சபதம் எடுக்க வேண்டும். அதற்கான செயற்பாடுகளில் யாவரும் ஈடுபட வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன் என இலங்கை தமிழரசு கட்சியின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண முன்னாள் அவைத் தலைவருமான CVK Sivagnanam கட்சி உறுப்பினர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் மக்களின் அடையாளமாக இருந்து வருகின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி இப்போது நீதிமன்றத்தில் வந்து நிற்கின்றது. இதனால் எமது கட்சியின் புதிய பதவி நிலைமைக்கு நீதிமன்றம் தற்போது இடைக்கால தடை விதித்திருக்கின்றது. இது மிகவும் வருந்தத்தக்க ஒரு விடயம். இது ஒரு சிவில் வழக்கு என்பதால் நீண்ட காலத்திற்கு போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இந்த விடயத்தை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்று கட்சியின் மூத்தோர் உறுப்பினராக எங்களுடைய கட்சிக்காரர்களிடம் ஒரு விண்ணப்பத்தை நான் முன்வைக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நாடெங்கிலும் உள்ள சிறைச்சாலைகளிலிருந்து ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் சிறை கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு சிறைச்சாலையில் ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையில் 14 சிறை கைதிகள் நேற்று காலை விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். சிறு குற்றம் புரிந்த தண்டனை பணம் செலுத்தாத கைதிகள் இதன்போது இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டனர். இதேவேளை வவுனியா சிறைச்சாலையில் புத்தாண்டை முன்னிட்டு 10 கைதிகள் பொது மன்னிப்பின் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதியின் புத்தாண்டு கால விசேட பணிப்புரையின்படி சிறைச்சாலையில் தண்டனை பெற்று வந்த 10 கைதிகளை நேற்று காலை விடுதலை செய்யப்பட்டனர். சிறு குற்றங்களுக்காக குறுகிய கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளும் தண்டனையின் பாதியை நிறைவு செய்த கைதிகளுமே இவ்வாறு விடுதலை செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் செலுத்த வேண்டிய அபராதங்கள் இரத்து செய்யப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க கூறியவற்றை பொதுமக்கள் கேட்கவில்லை, அவரை தேச துரோகி என தூற்றினார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் உண்மையை கூறும் தேசிய தலைவர். அவர் 2001 சொன்னதைத்தான் இன்று செய்கின்றார். 2001 அவர் கூறியவற்றை பொதுமக்கள் கேட்கவில்லை, அவர் தேச துரோகி என ஒதுக்கப்பட்டார். 2015 மீண்டும் சரி செய்து கொண்டு சென்று மீண்டும் 2019 ஆண்டு அவர் மாற்ற வேண்டாம், வீதியில் விழுவீர்கள் என கூறினார். அதனையும் மக்கள் கேட்கவில்லை. எனவே சரியான பாதையை காட்டுவது நமது கடமை. அவ்வாறு சுட்டிக்காட்டிய பிறகு மக்கள் ஏற்கவில்லை என்றால் மீண்டும் அதே நிலை வரலாம் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முறைமையை திருத்துவதற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பதவிக்காலம் ஜூன் 15 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கையை எதிர்வரும் ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் செயலாளர் மாதவ தேவ சுரேந்திர குறிப்பிட்டுள்ளார். 2023 அக்டோபர் 15ஆம் தேதி ஸ்தாபிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் பதவிக்காலம் இம்மாதம் 15ஆம் தேதி நிறைவடைய இருக்கின்றது. இதேவேளை தேர்தல் முறைமையை திருத்துவது தொடர்பில் 3 உபக்குழுக்களின் அறிக்கைகளை பெற்று ஆணைக்குழுவின் இறுதி அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக செயலாளர் மாதவ தேவசுரேந்திர தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் மேல் மத்திய சபரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை வலியுறுத்தி இன்று கருப்பு சித்திரை அனுஷ்டிக்கப்படவுள்ளது. கல்முனை வடக்கு பிரதேசத்தை தனியான பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தி தருமாறு வலியுறுத்தியும் கல்முனை வடக்கு பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட மக்களுக்கு நீதி கோரியும் நேற்று 20வது நாளாக மக்கள் போராட்டம் இடம்பெற்றது. இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை சித்திரை புதுவருட தினத்தை கல்முனை வடக்கு பிரதேச மக்கள் கருப்பு சித்திரையாக அனுஷ்டித்து தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தலில் தமிழக கடற்றொழிலாளர்களின் வாக்கு வங்கியை இலக்கு வைத்தே கச்சத்தீவை மீட்டு தருகின்றோம் என அரசியல்வாதிகள் பிரச்சாரங்களில் சவால் விட்டு வருகின்றனர் என வடக்கு மாகாண மீனவ இணையத்தின் தலைவர் NV Subramaniam தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்தார். இழுவை மடி தொழிலை தடை செய்ய வேண்டும், இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல்களை கட்டுப்படுத்த வேண்டும் என நீண்ட காலமாக நாங்கள் போராடி வருகின்றோம். எமது போராட்டங்களுக்கு தீர்வுகள் கிடைக்காத நிலையில் கச்சத்தீவு தொடர்பில் இந்தியாவின் பேச்சுக்கள் எழுந்துள்ளன. கச்சத்தீவு எங்களுடையது, இலங்கைக்கு கச்சத்தீவு சொந்தமானது என தெரிந்தும் கச்சத்தீவை தாம் கொடுப்பதாக கூறி தற்போது தேர்தலை இலக்கு வைத்து பொய் பிரசாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார்.
எமது நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் சுதந்திரம் கிடைத்த பின்னர் கச்சதீவை யாருடையதென்று அந்தந்த நாடு உரிமை கோருவதற்கு ஆரம்பித்தது. அந்த வேளையிலே முதலாவதாக இலங்கை அரசாங்கம், இலங்கை மக்கள் அந்த கச்சதீவுக்கு போயிருந்தார்கள். அதைத் தொடர்ந்து இந்திய மக்களும் இந்திய மீனவர்களும் அங்கு சென்றார்கள். அந்த நேரம் இலங்கை அரசாங்கம் சிறிய நாடாக இருந்தாலும் துணிகரமாக ஒரு அறிக்கையை விட்டது. இது எங்களுடைய தீவு, இந்த தீவுக்குள்ளே இந்திய மீனவர்களோ இந்தியாவோ கால் வைத்தால் எமது கடற்படை துப்பாக்கி பிரயோகம் செய்யும் அல்லது சுடும் என்ற மாதிரி துணிச்சலோடு சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவுக்குள் அத்துமீறி இந்தியா நுழைந்ததென்றதான் அந்த நாளிலே உள்ள ஒரு கருத்தாக தென்பட்டது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள முறுகல் நிலையை தொடர்ந்து இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் எச்சரிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எந்தவொரு அவசர நிலையினையும் எதிர்நோக்கி எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். டெல் அவிவில் உள்ள இலங்கை தூதுவர் தமது பேஸ்புக் பதிவில் தேவையற்ற ஈடுபாடுகளுக்காக இலங்கையர்கள் தங்கள் பணியிடங்களை விட்டு வெளியேற வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். அத்துடன் பல்வேறு நோய்களுக்கான மருந்துகளை உட்கொள்ளும் இலங்கையர்கள் ஏதேனும் அவசர கால சூழ்நிலைகளை சமாளிக்கும் வகையில் நீண்ட காலத்திற்கு தேவையான மருந்துகளை கையிருப்பில் வைத்திருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கடந்த 3 தினங்களில் நெடுஞ்சாலைகள் மூலம் கிடைத்த வருமானம் அதிகரித்துள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நெடுஞ்சாலை செயற்பாடுகள் பராமரிப்பு மற்றும் முகாமைத்துவ பிரிவின் இயக்குநர் ககடபிட்டிய இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். இதன்படி மொத்தம் 126 மில்லியன் ரூபாய் வருமானம் நெடுஞ்சாலைகளின் மூலம் பெறப்பட்டுள்ளதாக குறித்த சபை அறிவித்துள்ளது. கடந்த 10, 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் இந்த வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.